ஹிஸ்ட்ரி வந்து மூணு வகைப்படுத்துவோம். எப்படின்னா ப்ரீ ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில் வந்து ஏன்ஷியன்ட் அண்ட் மாடர்ன் மூணு வகையில் மொத்தம் ப்ரீ ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி, அதில் ஏன்ஷியன்ட், மாடர்ன் மூணு வகையாக கேட்டகரைஸ் பண்ணுவோம். அப்போ வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த வீடியோஸில் வந்து இப்போ இறையன்பு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் அவரை பற்றி அவர் என்ன சொன்னாருங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். இப்போ ஏற்கனவே போட்ட பைபிள் வீடியோஸில், யூடியூப் வீடியோஸில் பைபிள்லேருந்து தான் spying, defence, intelligence, human intelligence எப்படி ஸ்பையிங்லேயும் அது இன்ட்ரூட் அதாவது இன்ஃபில்ட்ரேட் ஆச்சு அப்படின்றலாம் பைபிளில் இருக்குன்னு சொல்லி மோசே காலத்தில் சொல்லி நடைபெற்றுச்சுன்னு சொல்லி பைபிள் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். அடுத்தது சைனீஸ் புக்கில் அது ஆர்ட் ஆஃப் வார், சன்சூ எழுதின ஆர்ட் ஆஃப் வாரில் எப்படி வார் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் இருக்குது அப்படின்றது. இப்போ பைபிள்லேருந்து வார் ஸ்ட்ராட்டஜி தொடங்குச்சு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் வந்து கால் வான் கிளாஸ்விட்ஸ் அப்படிங்கிறவர் father of modern war ஸ்ட்ராட்டஜின்னு அவர் சொல்லுவோம். பிரஷ்யா அல்லது புருஷியா அந்த நாட்டை சேர்ந்தவர் அவர். பிரஷ்யாவில் வந்து பிரஷ்ய பகுதியில் வந்து அவர் வாழ்ந்தார். வார் தியரிஸ்ட் அவர். அவர் சொல்கிற மூணு அவர் கிறிஸ்தவர். அவர் அவருடைய மூணு பிரின்சிபல்ஸில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அட்மோஸ்ட் அதாவது அசஸ் ப்ராபபிலிட்டி, ஜட்ஜ் பண்ணுங்கள், ப்ராபபிலிட்டி நடக்குமா நடந்துருமா அப்படின்றத இப்போ அசஸ் பண்ணுங்கள், ஜட்ஜ் பண்ணுங்கள். அடுத்தது வித் அட்மோஸ்ட் ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் கரெக்டாக பண்ணணும், டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. அடுத்தது தேர்டாக வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, with utmost speed, act with utmost speed அப்படின்னா ஸ்பீடாக வந்து விரைவாக வந்து ஆக்ட் பண்ணணும், அதாவது பிஹேவ் பண்ணணும். ரெண்டு ஆக்ட் நடிப்புன்னு வர அர்த்தம் இருக்குது, பிஹேவ்ங்கிற அர்த்தமும் இருக்குது. Act with utmost speed last point. அப்போது ப்ராபபிலிட்டி, ஃபோக்கஸ் அண்ட் ஸ்பீடு. அப்போது ஸ்பீடை தான் வந்து முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு இறையன்பு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு கிறிஸ்தவர் சொல்லியிருந்தார், 18th 19th century வாக்கிலே அவர் சொல்லிட்டார். யார்? கால் வான் கிளாஸ்விட்ஸ். அவர் வந்து வார் ஸ்ட்ராட்டஜியில் வந்து ரொம்ப முக்கியமான, மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் முக்கியமாக கருதப்படுற வார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர். அப்போது என்னென்னா, அவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்ததுனால அந்த ஒரு பைபிள்லேருந்து கொடுக்கப்பட்ட அந்த ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு அவர் வார் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அவர் இருந்தார். அதான் நான் சொல்ல விரும்பினேன். அதனால் இறையன்பு வந்து அவர் முன்னாடியே படிச்சிருந்தார் அவர் இல்லையா நமக்கு தெரியாது. பட் இந்த வரலாறு மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் வந்து கால் வான் கிளாஸ்விட்ஸ் 18th சென்ச்சுரியிலேயே அவர் இதெல்லாம் சொல்லிட்டார், 18th 19thலேயே அவர் அதெல்லாம் சொல்லிட்டார், முன்னாடியே கிறிஸ்தவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா, ஒரு ரெவலேஷன் இருக்கு இல்லையா, வெளிப்படுத்துதல் இருக்குல்ல. நியல் ஃபெர்கூசனோட சிவிலைசேஷன் புக்கில் வந்து நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும், இந்த பகுதி இருக்கும்.